சாப்பாடு கொண்டுவா. என்ன சாப்பிட்றீங்க? வயிறு பசிக்குதா? சோறு கொண்டு வரவா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார், செவ்வாய்க்கிழமை சாம்பார் சாதம் தான் இருக்குது. சாம்பார் சாதம் சாப்பிடுவீங்களா? சாம்பார் சாதம் சாப்பிடுவீங்களா? சாம்பார் சாதம் தான் இருக்குது. கறி சாதம்லாம் எடுக்க மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கறி எடுப்போம். சாம்பார் சாதம்னா உங்களுக்கு பிடிக்காதா? ஏன் நாய் குலைக்குதுன்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. இங்கே ஓடியா, இந்த ஓடியா, வா, ஒன்றும் செய்யாது, வா வா, ஓடியா ஓடியா, டேய் ஓடியா ஓடியா ஓடியா, இங்கே வா வா வா. வயிறு பசிக்குதா? சாம்பார் சாதம் சாப்பிட்றியா? வேணாமா? வா வா வா, ஓடியா.